வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன குக்கரை வச்சுக்கிறேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம். ஒரு நூறு போல் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வச்சே வருங்க, நான் அப்போ தான் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா தாராளமாக நல்லா சாப்பிட்லாம். வாயு பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. தண்ணி ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிக்குவோம். ஒரு இரநூறு பால் போல் ஊற்றிருக்கோம். இறக்கும்போது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருவோம். ரெண்டு விசில் விட்டு நிப்பாட்டிக்கலாம். பருப்பு நல்லா குலைவாக வெந்துருச்சு. சேமியா கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேமியா அது மாதிரி உடச்சி போட்டுங்க. இன்னும் ஒரு விசில் வச்சு நிப்பாட்டிக்குவோம். மூடி வச்சு ஒரு விசில் வச்சு நிப்பாட்டிக்கலாம். சேமியா போட்டு ஒரு விசில் வந்துருச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சேமியா பாசி பருப்புலாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வெல்லம் போட்டுக்குவோம். பெரிய அச்சா ஒரு வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேன். இரநூறு கிராம் நச்சுருக்கோம். வெல்லம் கரையட்டும். கரைஞ்ச உடனே ஏலக்காய் போடுவோம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்குவோம். முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போ போடலாம். போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் போடலை, நீங்கள் வேணால் போட்டுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.